அம்பத்தூரில் இயங்கி வரும் Tattoo கடையை ரவுடி கும்பல் அடித்து நொறுக்கியதால் அதிர்ச்சி ஏற்பட்டுள்ளது. கடையின் வாசலில் அமர்ந்து மது அருந்தியதை தட்டி கேட்டதால் கடை அடித்து நொறுக்கப்பட்டுள்ளது. இந்த cctv காட்சிகள் தற்போது வெளியாகியுள்ளது. உடனுக்குடன் நேரலையில் இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ரவுடி கும்பலால் கடை சூறையாடப்படும் cctv காட்சிகள் தற்போது வெளியாகியுள்ளது. உடனுக்குடன் நேரலையில் இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த விரிவான தகவல்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் பார்த்திபன். வணக்கம் பார்த்திபன், இது குறித்த கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் ஜனனி. சென்னை அம்பத்தூர்ல தற்பொழுது ஒரு Tattoo கடையை ரவுடி கும்பல் அடித்து நொறுக்கக்கூடிய cctv காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. சென்னை அம்பத்தூர் காவல் எல்லைக்கு உட்பட்ட நானமுத்தி நகர் பகுதியில Tattoo கடை வைத்து நடத்தி வரக்கூடிய இளைஞர் பெயர் மனோஜ். அந்த பகுதியில Tattoo கடை நடத்தி வருகிறார். இந்த Tattoo கடையை வாசலில் அங்க இருக்கக்கூடிய ஒரு திருமண நிகழ்ச்சிக்காக வந்த ஒரு ரவுடி கும்பல் 20க்கும் மேற்பட்டோர் அங்க அமர்ந்து மது அருந்து கொண்டிருந்ததாக கூறப்படுகிறது. அப்பொழுது அங்க வரக்கூடிய இளைஞர்களை அந்த ரவுடி கும்பலை பார்த்து அந்த Tattoo கடையை நடத்தி வரக்கூடிய மனோஜ் என்ற இளைஞர் அந்த நபர்களை தள்ளி அமர்ந்து உக்காருங்கள் என்று கூறியதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில அங்க இருக்கக்கூடிய அந்த ரவுடி கும்பல் இவர்கள் இருவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டு அந்த Tattoo கடையை அடித்து சுக்குநூறாக நொறுக்கிவிட்டு அங்கிருந்து தப்பித்து சென்றிருக்கிறார்கள். இது குறித்து பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய இளைஞர் அவருக்கும் காயம் ஏற்பட்டிருக்கிறது. மனோஜ். அந்த மனோஜ் அம்பத்தூர் காவல் நிலையத்துல ஒரு புகார் அளித்திருக்கிறார். ஆனால் புகார் அடிப்படையில் இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று குற்றச்சாட்டை வைத்துள்ளார். குறிப்பாக அந்த அம்பத்தூர்ல இயங்கி வரக்கூடிய இந்த Tattoo கடையை அடித்து நொறுக்கிய கும்பலை கைது செய்ய வேண்டும் என்று cctv காட்சிகள் ஆதாரங்களுடன் புகார் அளித்தும் இதுவரை அம்பத்தூர் போலீசார் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று தெரிய வருகிறது. இதனால் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய அந்த நபர் ஆவடி மாநகர காவல் ஆணையரை சந்தித்து புகார் அளித்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக ஒரு கடையின் அருகே அமர்ந்து மது அருந்து கொண்டிருந்த ஒரு இளைஞரை தற்போது அந்த கும்பல் தட்டி கேட்டு அந்த கடையை அடித்து நொறுக்கி அந்த இளைஞரையும் தாக்கப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இது குறித்து தற்போது போலீசார் விசாரணை மேற்கொண்டு வந்தாலும் இந்த இளைஞரை கைது செய்யவில்லை என்பதுதான் பாதிக்கப்பட்டு வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கையா இருக்கிறது. தொடர்ந்து அம்பத்தூர் பகுதியில இது போல ஒரு சம்பவம் நடந்திருப்பது பொதுமக்கள் மத்தியில அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. ஒரு கடையின் அருகே மது அருந்து கொண்டிருந்த நபரை தட்டி கேட்ட இளைஞரையும் அவருடைய கடையும் அடித்து நொறுக்கிய இந்த கும்பல் மீது ஏன் போலீசார் இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை என்ற ஒரு கேள்விக்குறி எழுந்திருக்கிறது. எனவே ஆவடி மாநகர காவல் ஆணையர் இந்த சம்பந்தப்பட்ட நபர்களை கைது செய்ய உடனடியாக ஒரு தனிப்படை அமைத்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் பாதிக்கப்பட்டுள்ள வைக்கக்கூடிய கோரிக்கை என்பது குறிப்பிடத்தக்கது. ஜனனி.
பார்த்திபன், தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி.